தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் செல்வவேல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்க போது நிறைய பார்த்தீங்கன்னா நிறைய எதிர்பார்ப்போட கிட்டத்தட்ட ரிஷப ராசி நேயர்கள் காத்துட்டு இருக்கீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து வருடங்கள் வந்து வருடங்களை கடந்து தான் முக்கியமே தவிர்த்து ஒன்றுமே நம்ம பண்ண முடியலங்கிற ஒரு மிகப்பெரிய வருத்தத்தோடு இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது ஒரு மிக புத்துணர்ச்சியான ஒரு நல்ல வருடமாக இருக்க போகுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறுல ஏங்க எனக்கு ஒரு புத்துணர்ச்சி அப்படின்னா, உங்கள் ராசிநாதன் அப்படின்னா சுக்கிர பகவான். கண்டிப்பாக ஆடம்பர விரும்பியாக இருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே பயணிக்கக்கூடிய நபராக தான் இருப்பீங்க. அப்பேற்பட்ட சூழலில் நிறைய இழப்புகள் வரும்பொழுது ஒரு விரக்தியாக இருக்கும். அந்த விரக்தியில் பயணிச்சிட்டாலும் கூட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருஷம் பிறந்தால் எல்லாரும் எதிர்பார்க்கிறது என்ன அப்படின்னா, நமக்கு ஏதோ ஒரு புதிய வாய்ப்பு கிடைக்குமா, நம்ம புதுசாக தொழில் தொடங்கலாமா, நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு சேஞ்ச் ஆகுமா, இல்லை இப்படியே தான் இருப்போமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் தொடங்கும். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகுதுன்னு நினச்சிக்கங்க. ஏன்னா அந்த அந்தளவுக்கு ஒரு நல்ல காலம். ஏன்னா அவங்களுடைய ராசிக்கு ரெண்டுல இருந்த குரு பகவான் அவர் மூன்றாவது வீட்டுக்கு போவார். ரெண்டுல ஆல்ரெடி தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் குரு ரொம்ப ஃபேவராக இருக்காரு. அது இல்லாமல் பூர்வீ புண்ணியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காரு. பத்துல ராகு, பதினாவது வீட்டில் லாபஸ்தானத்தில் சனி. கிட்டத்தட்ட அந்த பதினாவது வீடு லாபம் சனி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய வீடு. அப்போ அந்த குரு நின்ற இருக்கக்கூடிய வீடு இப்போ புதனுடைய வீட்டில் குரு பகவான் இருக்கார். அப்போ அவர் ரெண்டுல இருந்து மூன்றாவது வீடு தைரியஸ்தானத்துக்கு வந்து அவர் பயிற்சியாகி உச்சநிலை பெறார். அப்போ இப்பேற்பட்ட ஒரு நல்ல சூழல் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. அப்போ நம்ம ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு ஆசை மட்டும்தான் இருக்குது, என்னால் பண்ணவே முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷத்தில் ஒரு பிஸ்னஸை தொடங்கலாம் நீங்கள் தாராளமாக. அதை எப்படி வந்து வரையறை பண்ணி எப்படி திட்டங்களோடு நீங்கள் கரெக்டாக கொண்டு போகிறீங்கன்னு ஒன்று இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா சம்மந்தமில்லாத ஒரு வேலையை செய்வாங்க. சம்மந்தமில்லாத வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு முதலீடு போடுவாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுவாங்க, லாஸ் ஆகும். திருப்பி இன்னொரு பிஸ்னஸ் பண்ணால் லாஸ் ஆகும். அப்போ என்னென்னா விரக்தி ஆகிட்டு எனக்கு எல்லாமே போச்சு அப்படின்னு உட்காந்துடும். அப்படி நீங்கள் உட்காராதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட சுயஜாதகம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தொழில் அமையும் அப்படிங்கிறதே செக் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இப்போ இந்த காலகட்டத்தில் தாராளமாக தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட் நான் சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி நீங்கள் தொழில் தொடங்குற மாதிரி பிளான் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல மாற்றம் காத்துட்டு இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து நல்ல வேலை கிடைக்கலைங்க, நான் வேலை பண்ணிகிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது, மேலதிகாரிட்ட வந்து ஏதோ ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, அல்லது சக ஊழியர்கிட்ட வந்து ஏதோ ஒரு தொந்தரவுகள் டார்ச்சர் நான் அனுபவிச்சுட்டே இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த ப்ராப் ப்ராப்ளம்லாம் கண்டிப்பாக கம்மியாயிரும் அப்படிங்கிறத ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம சொல்லலாம். எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மெயின் ரீ காரணகர்த்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதனான சுக்கிர பகவான், ராசிக்கு பன்னெண்டு கூடைய செவ்வாய், ஏழு கூடைய செவ்வாய், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு எட்டு கூடைய குரு ரெண்டுலேருந்து ஒரு மூன்றுக்கு போய் குரு வந்து சந்திரனுடைய வீட்டில் உச்சம் பெறக்கூடிய காலம் அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக வேலையில் வந்து நல்ல ஒரு மாறுதல் காத்துட்டு இருக்கு. கண்டிப்பாக வேலை மாற்றம் செய்வீங்க. அது வெளிநாடு பயணமாக கூட இருக்கலாம், அல்லது உள்நாட்டிலேயே வந்து வேலை மாற்றம் செஞ்சு அதனால் ஒரு ஹாப்பியான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சம்பள உயர்வோட ஒரு நல்ல ஒரு மாறுதல் கிடைக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப நாள் ஆசைப்பட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு வேலையில் ஒரு நல்ல செல்வாக்கு உயரக்கூடிய வாய்ப்பு, பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படலாம். இந்த டைமை யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு கைகூடி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா உங்கள் பேரில் ஏதோ ஒரு கிரயம், ஏதோ ஒரு லேண்ட் ஏதோ ஒன்று கிரயம் பண்ணுவீங்க.
மனைவி மேல் இருந்த சொத்து உங்கள் மேலே ஏதாவது மாற்றுறது, அல்லது உங்கள் சொத்தை மனைவிக்கு மாற்றுறது, அல்லது உங்களுடைய பூர்வீக சொத்தை மாற்றுறது, அதை பழைய சொத்தை புதுப்பிக்கிறது, அல்லது வீடை வந்து ஆல்ட்ரு பண்ணுறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தாராளமாக பண்ணலாம். ரிஷப ராசி இருக்கிறவங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்களான ஒரு அன்பு, அன்னோனியம் இந்த மாதிரியான விஷயங்களில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி இப்போ இல்லை கிடையாது, பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சண்டை இல்லாத குடும்பம் எங்கேயுமே கிடையாது. ஆனால் எந்நேரம் பார்த்தாலும் ஏதோ ஒன்று வந்து வீட்டுக்குள்ளே வெளியே இருக்கிற நிறைய வீட்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கிற ஒரு சிலர் ஒரு சிலர் வந்து ஃபீல் பண்ணுறது தெரிய தான் செய்யுது. அதுக்கு காரணகர்த்தா அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது இடைப்பட்ட கிரகநிலைகளுடைய பெயர்ச்சிகள் பெருசாக ஃபேவர் இல்லாமல் இருந்தது. பட் இருந்தாலும் கோச்சார கிரகங்களில் வந்து ரிஷபத்துக்கு கொஞ்சம் ஓரளவு ஃபேவராக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து அந்த ஃபேமிலிக்குள்ளான பாண்டிங், ஃபேமிலிக்குள்ளான ஒற்றுதல் புரிதல் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபேமிலியோட ஏதாவது ஒரு வெளிநாடோ வெளியூரோ நீங்கள் சுற்றுலாவுக்கு கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். ரொம்ப நாள் போகாமல் இருந்த குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலிக்குள்ளான மகிழ்ச்சி, தந்தைக்கும் மகனுக்குமான ஒரு சந்தோஷம், தாய்க்கும் மகனுக்குமானது, அது மகளுக்குமான ஒற்றுமை. இல்லைங்க அப்பா அம்மா நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறோம், ஏன்னா பிள்ளைகள் எங்களை வந்து விட்டு வெளியே இருக்கிறாங்க, ஒரு பாண்டிங்கே இல்லாமல் இருக்கிறோன்னு வருத்தப்பட்ட பெற்றோர்களாகட்டும், அல்லது பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கும் அடிக்கடி எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துட்டு இருக்காங்க, அதெல்லாமே கூட சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப இருக்குதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் வீட்டில் சுபகாரிய செலவு இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அதிகபட்ச திருமண தடை இருக்கத்தான் செய்யுது. கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் திருமண தடை விலகி சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குருபலம் ரொம்ப ஃபேவராக இருக்குது. நூற்றுக்கு நூறு சதவீதம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கிளிக் ஆகும். இதான் மாப்பிள்ளை இதான் பொண்ணுன்னு நிச்சயம் பண்ணிடுவீங்க. இந்த இயர்லேயே கல்யாணம் பண்ணக்கூடிய சூழல் கூட உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து ரொம்ப நாள் கனவு புத்திர பாக்கியம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஸ்பத்திரிக்கு போய் நிறைய பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய சூழல் இருக்குது. நிறைய பேர் டெஸ்ட் பேபி வரைக்கும் கூட ட்ரை பண்ணுறாங்க, அதுவுமே கிடைக்காத சூழல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் ஆகட்டும், அல்லது குழந்தைகிட்ட பேருக்கு முயற்சி எடுக்கிறவங்களுக்காகட்டும், இந்த இயரில் கனவு மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு பயணிங்க. சுக்கிர பகவானை வந்து வாரம் ஒரு முறை வந்து வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வாரம் முறை முறை வாய்ப்பு கிடைக்கிறப்போ வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்களில் நல்ல இன்னொரு நல்ல வாய்ப்பு அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கல்வி காலகட்டம் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு வாய்ப்புகளை தேடி போகிறது, ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கொடுக்கறது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, அடுத்த பதவி புகழ் பேருக்காக ஆசைப்படக்கூடியவங்களுக்குலாம் இந்த டைம் வந்து ரொம்ப ஃபேவராக இருக்குது. அதே மாதிரி அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி தான். ரொம்ப நாள் இருந்த தடைப்பட்ட பிரச்சனைகள், ரொம்ப நாள் இருந்த மனக்கவலை இதெல்லாம் விலகி உங்களுக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலவிதமான நன்மைகளை கொடுக்க போகுது. இருந்துட்டாலும் கூட நம்ம கவனிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது மெயினாக கவனிக்கக்கூடியது ஆரோக்கியம். ஆரோக்கியங்கிறது கிட்டத்தட்ட நீங்கள் கவனிக்கக்கூடியது வந்து சிறுநீரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்கள் உருவாகிறது, அல்லது ஸ்கின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உருவாகிறது, வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது தொந்தரவுகள் வந்து அதை சரி பண்ண பாருங்க. மற்றபடி பெரிய அளவுக்கு பயப்பட தேவையில்லை. நீங்கள் மூன்று விஷயங்கள் கவனிக்கணும். ஒன்று சேமிப்பு கண்டிப்பாக இந்த இயரில் தொடங்கணும். இன்னொன்று வந்து உடற்பயிற்சி, ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா எதுலையுமே நிதானத்தோடு செயல்படணும். இதை மட்டும் கடைபிடிச்சு வாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு ஒரு மிக அற்புதமான நல்ல வருடமாக இருக்க போகுது. இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான பலன்களை பார்த்தீங்க. ஒரு சிலருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். என்னுடைய சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்லாம் ஜாதகம் பார்க்குறாங்க, நிறைய இடத்துல வந்து நானும் பலன் கேட்குறேன், நிறைய ராசி பலனும் கேட்குறேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்க மாட்டேது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் சொல்கிறீங்க.
ஆனால் நிறைய பேருக்கு அதே மாதிரி கமெண்ட்ஸ் நான் நிறைய பார்க்குறேன். கமெண்ட்ஸ் சார் நம்ம வந்து வாழ்க்கையில் பிறந்ததே வேஸ்ட்டு, என்னுடைய வாழ்க்கை ஏன் நான் பிறந்தேன்னு எனக்கு தெரியல அப்படின்லாம் நிறைய வருத்தப்படுறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய சுய ஜாதகத்தில் தனிப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த யோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு, எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் நீச்சபங்க ராஜயோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது என்னன்னா குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். ஒரு சிலருக்கு அந்த கிரகத்துடைய தன்மையை பொறுத்து அந்த திசைகள் நல்லா இருக்கிற பட்சத்தில் டெவலப்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் வந்து சனி திசையில் பிறந்துட்டீங்க, உங்கள் ஜாதகத்தில் சனி வந்து ரொம்ப வீக்காக இருக்காருன்னா கஷ்டப்படுவீங்க. அதே வந்து சனிக்கு அடுத்து புதன் திசை வருது. அப்போ அந்த புதன் திசை உங்கள் ஜாதகத்தில் யோக திசையாக இருக்குன்னு வைங்களேன், அது என்ன பண்ணும், உங்களை டெவலப் பண்ணி விடும். புதன் திசையுடைய மொத்த காலங்கள் பார்த்தீங்கன்னா பதினேழு வருடம். அப்போ அந்த பதினேழு வருடம் அப்படின்னா ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு சரியில்லைன்னு வச்சுக்கலாம். அப்போ புதன் திசை புதன் புத்தி முடியும், அதுக்கடுத்து கேது வரும், கேதுக்கடுத்து சுக்கிரன் வரும். அப்போ ஒவ்வொரு புத்தி நடக்கிறப்போ அந்த சேஞ்சஸை நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அதனால் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்த உடனே எனக்கு டைம் சரியில்லை, நேரம் சரியில்லை, என்னால் எதுவும் முடியலன்னு நீங்கள் எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு டைம் பீரியட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். அது வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் போட்டால் போதும். எப்பவுமே வந்து நம்முடைய ரெண்டு விதத்தில் நம்முடைய வாழ்க்கை தரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். ஒன்று பிறப்பு, நம்ம பிறந்துட்டோம். ரெண்டாவது நம்முடைய திருமண வாழ்க்கை, மூன்றாவது மறுபடியும் திரும்பி பிறக்கக்கூடிய குழந்தை. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கை சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அப்போ ஒரு சிலருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ண பிறகு நிறைய பேர் நல்லா டெவலப் ஆகிறதையும் பார்க்குறோம். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ரொம்ப நல்லா இருந்தாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் டெவலப்மெண்ட் கம்மியானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன, அந்த முன்னோருடைய கர்மா. அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பூர்வீ புண்ணியஸ்தானம் எப்படி இருக்குது, பதினாவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எப்படி இருக்குது, இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய வாக்கு தனஸ்தானம் எப்படி இருக்குது, அப்போ இந்த அடிப்படையில் கிரகங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம மீ டீட்டெயிலாக நம்ம ஜாதகத்தை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். அப்போ உங்கள் சுய ஜாதகம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சுய ஜாதகமே தப்பாக வச்சுருக்கிறாங்க. நம்மகிட்ட டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்கும்பொழுது ராசி நட்சத்திரம் சார் அவர் வேற ஒன்று சொன்னார், ஆனால் நீங்கள் வேற ஒன்று சொல்கிறீங்கிறாங்க. இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வேறு வேறு மாதிரி சொல்கிறாங்க, எனக்கு எதுன்னு எனக்கு தெரியலன்னுலாம் சொல்கிறாங்க. அப்போ நம்ம சுய ஜாதகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களோட டேட்டா பொறுத்து டைம் கிளியர் கட்டாக எடுத்துகிட்டு வரணும். இப்போ ஒரு சிலருக்கு வந்து டைமில் நம்ம ஜாதகம் பார்த்து சொல்கிறப்போ ஒரு சில பலன்கள் வித்தியாசப்படுற மாதிரி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கரெக்டான டைமிங்கே அப்படிங்கிறது அஞ்சு நிமிஷம் முன்ன பின்ன பத்து நிமிஷம் முன்ன பின்ன எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதை கிளியர் கட்டாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதில் கண்டிப்பாக டேட்டா பொறுத்து டைமு பிறந்த நேரம் இருக்கணும். அப்படி இருந்தால் சுய ஜாதகம் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுடைய வாழ்க்கை தரத்தில் எந்த அளவுக்கான உயர்வு நிலை இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது நம்ம தெளிவாக பார்த்துக்கலாம். அப்போ உங்களுடைய தொழில் வளர்ச்சிக்கு என்ன பண்ணலாம், அடுத்து உங்களுடைய ஃபேமிலி வாழ்க்கை குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ணலாம், அடுத்த கட்ட நகர்வு உங்களுடைய பிஸ்னஸாக அடுத்த கட்ட நகர்வு எப்படிலாம் இருக்குங்கிறத தெளிவுபடுத்திட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை நீங்கள் தொடங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொன்று என்ன அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் இது ஒரு ஓகே. ரெண்டாவது நிறைய பேருக்கு வந்து ராசி பலன் பார்க்குறோம், ஒரு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனின்னாவே ஏழரை வருஷம் கஷ்டம் தாங்க அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் பண்ணிட்டு அந்த ஏழரை வருஷமும் நம்ம நிறைய விஷயங்கள் பண்ணுறதே கிடையாது. அப்படி நிறைய பண்ணும்போது நம்ம மைண்ட் செட்டில் என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னா எனக்கு கஷ்டம், அதனால் எனக்கு தடை, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் அந்த நெகட்டிவ் பாயிண்ட்லேயே நீங்கள் பயணிக்கிறதுனாலேயே நிறைய சிரமங்களை நீங்கள் சந்திக்கிறத நீங்கள் வந்து உணர்ந்துகிட்டே இருப்பீங்க. அப்போ நம்மளை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணோம், நம்ம நேரம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த நேரத்துக்கு தகுந்த பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, அதுக்கான தெய்வ வழிபாடு என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சட்டையில் தூசு பட்டுருச்சுன்னு வச்சுங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம், தட்டிட்டு போயிடுவோம். அதே வந்து ஒரு ரத்தக்கரை இருந்தால் என்ன பண்ணுவோம், அதுக்கான வாஷ் பண்ணுற முறையில் வாஷ் பண்ணாதான் அது சரியாக. அந்த மாதிரி தான். அப்போ கோயில் வழிபாடு பண்ண வேண்டியதுக்கு பண்ணணும். அதேமாரி நிறைய நெகட்டிவாக இருந்தால் அதுக்கு தகுந்த தெய்வ தெய்வ வழிபாடு என்ன, அதுக்கான பரிகாரம் என்ன, இறை வழிபாடு என்ன ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாயிரும். அதனால் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
கண்டிப்பாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமல்ல, எல்லா வருஷமும் உங்களுக்கு நல்ல வருஷமாக இருக்கு. அதனால எதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அதுக்கு மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச அஸ்ட்ராலஜிட்ட இருந்தால் கன்சல்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நேரில் வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கனாலும் நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் ஜெம் ஆஸ்பத்திரி பக்கத்தில் இருக்குது. நேரில் வாங்கினாலும் வாங்க. இல்லைங்க எனக்கு ஃபோன் ஃபோன் கன்சல்டிங் வேணும், எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட டேட் ஆஃப் பர்த், டைமு, பேர், எங்கேருந்து கூப்பிட்றீங்கன்னு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நம்ம சைட்லேருந்து உங்கள் சுய ஜாதக டீட்டெயில நம்ம பார்த்துக்கலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா வளமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம் ஓம் சரவண பவாய ஓம் ஓம் ஷண்முக சிவாய ஓம்.